கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். John chapter four verse twelve. இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் நீர் பெரியவரோ? அவரும் அவர் பிள்ளைகளும் அவர் மிருக ஜீவன்களும் இதிலே குடித்ததுண்டே என்றாள். இவளுக்கு என்னன்னா பாதி வெளிப்பாடு உண்டு. என்ன, இது யாரோட கிணறுங்கிறது தெரியும், இந்த கிணத்துல என்ன நடந்ததுன்னு தெரியும், இந்த கிணத்துல இந்த கிணத்தை கொடுத்தவர் வந்து எவ்வளவு பெரிய ஆளுங்கிறது அவளுக்கு தெரியும். ஏன்னா இஸ்ரேல் தேச மக்களுக்கு தண்ணீர் கிடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு காரியம். அதுவும் இல்லாமல் இது வந்து இந்த மலை பாங்கான பகுதியில் உள்ள ஒரு இடம். ஸோ இந்த இடத்துல வந்து தண்ணீர் வருதுங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான காரியம். நாம் ஏற்கனவே சொன்னது போல ஆதியாகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் பதினெட்டு இருபது வரை உள்ள வசனங்கள்ல யாக்கோபு இந்த இடத்த வாங்கி இங்கே ஒரு கிணறை வெட்டி அந்த துறவுல இருந்தா வந்து எல்லா மிருக ஜீவன்களும் தண்ணீர் குடிச்சதை இது பார்த்து கொண்டு இருக்கிறத நமக்கு பார்த்துருக்குறோம். நான் முன்னாடி சொன்னது போல ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தொம்போதாவது வருஷத்துல வந்து அதை வந்து இந்த கிணறு இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா இதை வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல இதை ஒரு சபை வந்து இதை எடுத்து அதை அப்படியே ரெனோவேட் பண்ணி அந்த வெள்ளை வந்து அப்படியே பாதுகாப்பாக அந்த கிணற்றை வந்து பாதுகாப்பாக வைத்து கொண்டாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர் தெழுந்த பின்பு அது என்ன நடந்ததுன்னா, ஏடி முன்னூத்தி எண்பதுல வந்து ரஷ்யன் ஒரு சபை வந்து அதை எடுத்து சரி பண்ணி சென்ட் போர்டீன் சர்ச் என்று சொல்லக்கூடியதாக அதை எடுத்து கட்டினாங்க. இப்போ ஒரு ஏறக்குறைய ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது வருடங்களுக்கு முன்பாக வெஸ்ட் பேங்க்ல வந்து இந்த இடத்த வந்து சரி பண்ணி இந்த இடத்துக்கு வந்து ரஷ்யன் நேம் வந்து Svetlana என்று சொல்லக்கூடிய ஒரு பெயரை கொடுத்து அங்கே ஒரு சபை இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த சபை இருக்கிறது. ஆனால் இப்போ இங்கே இவ என்ன சொல்றா, இந்த இந்த கிணறை கொடுத்த யாக்கோபை காட்டிலும் நீ பெரியாளா? எப்படி யாக்கோபை காட்டிலும் பெரியாளா? நீங்க யோவான் எட்டாவது அதிகாரம் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா அங்க வந்து யூதர்கள் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ குறித்து பார்க்கும்போது அவர்கள் என்ன கேட்குறாங்க, ஐம்பத்தி மூன்றாவது வசனத்துல, எங்கள் பிதாவாகிய ஆபிரகாமிலும் நீ பெரியவனோ? இப்ப என்னன்னா, நமக்கு ஆண்டவர் வழியாக வந்தவர்களே, ஆண்டவரை காட்டி கொடுத்தவர்களையே நாம் பிடித்து கொண்டு ஆண்டவரை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இங்க சமாரிய ஸ்திரீ யாக்கோபு வந்து பெரிய ஆளா பார்த்தா, ஆனா யாக்கோபை காட்டிலும் பெரியவர் இங்க இருக்கிறாருங்கிறத மறந்துட்டா. யூதர்கள் யோவான் எட்டாவது அதிகாரத்துல ஆபிரகாமினுடைய சந்ததியின் பெருமை கொண்டாங்க. ஆனா ஆபிரகாமை காட்டிலும் ஆபிரகாம் மகிழ்ச்சி அடைந்த அந்த கிறிஸ்துவை விற்று விட்டார்கள்.
இந்த நாள்ல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுக்கு யாரு பெரிய ஆளு? சார் சார் நீங்க உடனே கோவிச்சுக்காதீங்க. ஆண்டவர் வந்து உங்களை வந்து யாராவது ஒரு ஊழியக்காரர் மூலமா, இல்லை ஊழியக்காரி மூலமா, இல்லை உங்களுடைய உறவினரோ இல்லை ஆவிக்குரிய தகப்பன் என்று சொல்லக்கூடிய யார் மூலமாவது உங்களை ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கு உங்களுக்கு உதவி செய்திருக்கலாம். ஆனா உங்களுடைய நம்பிக்கை எதன் மேல் இருக்கிறது? உங்களுடைய நம்பிக்கை தேவன் பேர்ல இருக்கா, இல்ல தேவனை காட்டிலும் உங்களுக்கு ஆண்டவரை அடையாளம் காட்டி கொடுத்த ஊழியக்காரர்கள் மேல் உங்களுக்கு இருக்குதா? ஒரு சின்ன சோதனை நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க வந்து பிராக்டிக்கலா உங்களுக்கு சொல்றேன், அப்போ உங்களுக்கு புரியும். இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்க, ஒரு உடம்பு சரியில்லாம போயிடுது, இல்லை ஒரு பெரிய ஒரு விபத்து ஏதோ ஒன்று நடக்குது. முதல்ல உங்களுக்கு வந்து வரக்கூடிய எண்ணம் என்னன்றது தான் நீங்கள் யார் மேலே நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்னு காட்டக்கூடியதான். ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே உங்கள் பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாஸ்டர் தான் பெரிய ஆள், ஆண்டவர் அதுக்கு அடுத்தான். ஆமாம், இல்லை நீங்கள் வந்து உடனே அந்த பிரதருக்கு கூப்பிடணும், இல்லை இந்த சிஸ்டருக்கு கூப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆண்டவரை காட்டிலும் அவங்கள பெரிய லெவலில் வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். நிறைய நேரங்கள்ல இன்றைக்கு வந்து ஊழியக்காரர்களுக்கும் ஊழியக்காரிகளுக்கும் மற்றும் சுவிசேஷர்களுக்கும் விசுவாசிகளாகவும் அவரை பின்பற்றுகிறவர்களான்னு நிறைய பேர் இருக்காங்க. கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் குறைவாகிட்டே போறாங்க. நீங்க எப்படிங்க? நீங்க ஆண்டவரை பின்பற்றி ஆண்டவரை மட்டும் பார்க்கிறவங்களா இருக்கிறீங்களா, இல்ல மற்றவங்கள பார்க்கிறவங்களா இருக்கிறீங்களா? சமாரிய ஸ்திரீ கேட்டா, நீ யாக்கோபை காட்டிலும் பெரியவரோ? இன்றைக்கு உங்க இருதயத்துல என்ன ஒலிக்குது? கிறிஸ்து பெரியாளா ஒலிக்குதா, இல்ல மற்றவங்களா? அப்படி இருந்தா இன்றைக்கு மனம் திரும்பி, ஆண்டவரே உம்மை தவிர வேற யாருக்கும் அப்படி ஒரு கனத்தை கொடுத்து விடாதபடி என்னை நான் உங்ககிட்ட ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி கொடுப்போமா? வல்ல பிதாவே, இதோ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் எல்லோரும் உம்மை மாத்திரம் பிடித்து கொண்டு உமக்கென்று வாழுகிறவர்களாய் வாழ ஒரு தேவ கிருபை உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, இவர்களை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். நீர் ஒருவர் மாத்திரமே எங்களுடைய எல்லாவற்றிற்கும் மூலகாரணர், நீர் மாத்திரமே எங்களுடைய ஆண்டவர் என்று சொல்லி வாழக்கூடிய வாழ்க்கை வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.